நேற்றைய தினம் ஹஜ் யாத்திரை மேற்கொள்ளும் ஹஜ் யாத்ரீகர்கள் தங்குவதற்காக தங்கும் விடுதி தமிழக அரசின் சார்பாக ரூ. 39 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்று அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவை மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தி காட்டியிருக்கின்ற தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சராகிய தங்களுக்கும் இந்த காணொலி வாயிலாக இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அத்தோடு தாங்கள் கடந்த காலங்களில் கூட கூறியிருக்கின்றீர்கள், எங்களது திமுகவில் 80% இந்துக்கள் இருக்கிறார்கள் என்று கூட நீங்கள் பேசியிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே வரக்கூடிய தை 1ஆம் தேதி தொட்டு 5ஆம் தேதி வரை தைப்பூசம், பங்குனி உத்தரம், இது மாதிரி முருக பக்தர்கள் முருகனுடைய திருவிழா நாட்களில் தமிழகம் எங்கும் இருந்தும் அப்பன் முருகனை காண்பதற்காக ஹிந்து பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் பூண்டு காவி உடை தரித்து அப்பன் முருகன் இருக்கும் இடமான பழனியை நோக்கி ஈரோடு மார்க்கமாக பழனிக்கும், கோவை மார்க்கமாக பழனிக்கும், மதுரை மார்க்கமாக பழனிக்கும், இப்படி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து அப்பன் முருகனை தரிசிக்கிறார்கள் என்பது நீங்கள் நன்கு அறிந்ததே. ஆனாலும் கூட இந்த பக்தர்களினுடைய நலனுக்காக இதுவரை அவர்களுக்கு ஓய்வெடுப்பதற்காக ஒரு ஓய்வு கூடமோ, அவர்கள் சாமானிய பக்தர்கள் குடிப்பதற்கு வழிநெடுக குடிதண்ணீர் வசதி கூட இதுவரைக்கும் நீங்க செய்து கொடுக்கல. பெண்களும் குழந்தைகளும் சகோதர சகோதரிகள் எல்லாம் குளித்து உடை மாற்றுவதற்கு ஒரு உடை மாற்றும் இடம் கூட எங்கேயும் இதுவரைக்கும் நீங்க ஏற்படுத்தி தரலங்கிறது உள்ளபடியே ஹிந்துக்களாகிய எங்கள் மனதில் நீங்கள் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது மாதிரி தான் இருக்கிறது. ஆகவே நீங்கள் பிற சமூகத்திற்கு செய்வதை வரவேற்கின்ற இதே வேளையில் நாங்கள் உங்களிடம் அவர்களுக்கு ஏன் செய்தீர்கள், ஏன் செய்கிறீர்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நாங்கள் அந்த கேள்வியை ஒன்றும் வைப்பதற்கு நாங்கள் அந்த அளவுக்கு ஒரு அறிவிலியாக நான் இந்த இடத்திலே நின்று பேசவில்லை. மாறாக பெரும்பான்மை ஹிந்து பக்தர்கள் இவ்வளவு பேர் கால்நடையாக இன்று அப்பன் முருகனை தரிசிக்க செல்லுகின்றார்களே, அவர்களுக்கு இந்த வசதியை எல்லாம் இத்தனை ஆண்டு கிடக்கட்டும், இந்த ஆண்டிலாவது நீங்கள் இதையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும். பக்தர்களுக்கு குளிக்கும் இடத்திலே குளிப்பதற்கான வசதி, கழிப்பிட வசதி, குடிதண்ணீர் வசதி, தங்குமிடம், ஓய்வு எடுப்பதற்கான அந்த ஓய்வு தற்காலிக ஓய்வு கூடமாவது நீங்க அமைத்து கொடுத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்தர்கள் உள்ளபடியே சந்தோஷப்படுவாங்க. ஆகவே இந்த காணொலி வாயிலாக தமிழக அரசுக்கும் தங்களுக்கும் நான் வைக்கின்ற ஒரே ஒரு கோரிக்கை, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஈரோடு மார்க்கமாக பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் கோவை மார்க்கமாக பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் மதுரை மார்க்கமாக பழனிக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கும் இந்த சாலையின் இரு பக்கத்திலும் கூட ஆங்காங்கே குடிப்பதற்கு தேவையான தண்ணீர் வைக்க வேண்டும். ஆங்காங்கே குளிப்பதற்கு வசதி ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் உடைமாற்றுவதற்கு அவர்களுக்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் இந்த கடுமையான வெயிலையும் பொருட்படுத்தாமல், கொட்டும் பனியும் பொருட்படுத்தாமல் வருகின்ற பக்தர்கள் சற்றே இளைப்பாற ஓய்வு கூடங்களை அமைத்துக் கொடுத்து, அதே மாதிரி சாலைகளில் வைத்து அன்னதானம் போடுகின்ற ஒரு அவல நிலை இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறது என்பது இந்து அறநிலைத்துறைக்கும் தங்களுக்கும் நன்றாகவே தெரியும். ஆகவே இந்த ஆண்டு ஆங்காங்கே உணவுகளை பரிமாறுவதற்கும் உணவுகளை சமைப்பதற்கும் கூட உணவுக் கூடங்களை நீங்கள் அமைத்துக் கொடுத்தால் ஹிந்து பக்தர்கள், நீங்க சொல்ற மாதிரி 80% ஹிந்து பக்தர்களும் உள்ளபடியே சந்தோஷப்படுவாங்க.